பேண்தகு இலங்கை தேசிய வைபவம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது.
ஒருவேளை உணவு, சுத்தமான குடிநீர் மற்றும் சுற்றாடலை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினரை வலுவூட்டல் என்பன இந்த வைபவத்தின் நோக்கமாகும். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் கண்காட்சியும் பொருள் விற்பனை கூடங்களும் நிலைபேறான இலங்கை தேசிய வைபவத்தை அலங்கரிக்க உள்ளன. நிரந்தர இலங்கை கண்காட்சி கூடம், விஷமற்ற உணவு, பசுமை எரிசக்தி, சுகாதார முகாம், போஷாக்கு மற்றும் உடல்நல ஆலோசனை, சிறுவர் மற்றும் பெண்களுக்கான ஆலோசனைகள், கலை கண்காட்சி கூடம் என்பனவற்றை இங்கு பார்வையிட முடியும். இன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த கண்காட்சி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது.
අපේ රටේ සංවර්ධනයේ
நாட்டின் அபிவிருத்தியில் நாம் முன்னோக்கும் சவால்கள் என்னவென்பது உங்களுக்கு தெரியும். ஒரு புறத்தில் பொருளாதார நெருக்கடி, வெளிநாட்டு வர்த்தகத்தின் வீழ்ச்சி. நாடென்ற வகையில் சவால்களை வெற்றி கொள்ள நாம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். ஏனைய நாடுகள் தன்னம்பிக்கையுடன் செயற்பட்டமையினாலேயே அவ்வாறான சவால்கள் வெற்றி கொள்ளப்பட்டன. வறட்சியினால் நாடும் இல்லாமற் போய் அரசும் இல்லாமற் போகும் என சிலர் பார்த்திருந்தனர். ஆனால் இயற்கை நமக்களித்த ஆசீர்வாதம் அவ்வாறானதொரு நிலைக்கு முகம் கொடுக்கவில்லை. சவால்களுக்கு முகம் கொடுப்பது, பிரச்சினையை இனங்காணல் என்பன அபிவிருத்தி பாதையில் முக்கிய விடயங்களாகும். நாட்டை கட்டியெழுப்பும் போது இவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகளுக்கு பின்னால் நாம் செல்ல வேண்டியதில்லை. அவற்றுக்கு பதிலளிக்க வேண்டியதில்லை. நமக்கு வேலை திட்டம் ஒன்று இருக்கிறது.
පිළිතුරු දීමට නෙවෙයි, ඒවාට විසඳුම් සොයන්නට නෙවෙයි, අපිට වැඩපිළිවෙලක්.